ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த அருமையான புதன் விடியலில் வெற்றி செய்தி வந்துவிட்டது. நீ கேட்கும் வரையில் நான் இங்கேயே காத்திருப்பேன். அதிர்ஷ்டத்தை தவற விடாதே என் செல்லமே. என் செல்ல பிள்ளையின் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்து கொண்டிருக்கிறாய். என் செல்ல பிள்ளை அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கின்றாய் என் செல்லமே. நிச்சயமாக மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் அனைவரும் உன்னை பாராட்ட நான் பெருமைப்படுத்தப் போகிறேன். இதோ உனக்கான ஒவ்வொரு நொடியும் உனக்காக படைக்கப்பட்டது, உனக்காக வடிவமைக்கப்பட்டது. அதை நீ ஆனந்தமாக தான் அனுபவிக்க வேண்டும். நீயோ உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை தொலைத்து விடுகின்றாய். ஏன் எனக்கு யாருமே இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் மிகவும் மிகவும் ஆபத்தானது. உன்னை சுற்றி உள்ளவர்களை புரிந்து செயல்படு. உன் மனதில் ஆழமாக இருக்கும் ஒரே கேள்விக்கு, ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா? ஒரே ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா? உனக்கான பதில்தான் இது. உனக்கு தோற்று விடுவோமோ என்ற பயம். நீ செய்யும் காரியத்தில் தோற்று விடுவோமோ, மற்றவர்கள் நம்மை ஏளனமாக பேசி விடுவார்கள் என்று உனக்குள் நீயாக பயமுறுத்தி கொண்டிருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ செய்யும் மிகப்பெரிய தவறே இதுதான். ஏன் பயப்படுகிறாய்? ஒரு மனதில் எது ஒன்று ஆழமாக தோன்றிக் கொண்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும். தோற்று விடுவோமோ என்று நினைத்தால் நிச்சயம் அதுதான் நடக்கும் என் செல்லமே. நீ செய்யும் காரியம் ஜெயிக்கும் என்று உன் மனதில் சொல்லிப்பார். நான் ஜெயித்து விடுவேன், நான் ஜெயித்து விடுவேன். அதை சவாலாக ஏற்று சொல்லிக்கொண்டே இரு, நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதை விட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் பயத்தை உன் முகத்தில் காட்டி மற்றவர்களையும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறாய். இது வேண்டவே வேண்டாம் என் செல்லமே. உன் பயத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. நீ தோற்று விடுவோமோ என்று கவலைப்படாதே. உனக்கான வெற்றி என்பதை நிச்சயமாக இருக்கும்போது தோல்வி என்ற வார்த்தைக்கு இடம் கொடுக்கவே கூடாது. உன் சாயப்பா இது மன ஆறுதலுக்காக நான் சொல்கிறேன் என்று நினைக்காதே.
உனக்கு நடக்கப் போவதை தான் நான் சொல்கிறேன். உன்னை நான் தோற்க விடுவேன? நீ என் செல்ல பிள்ளை. அதற்காகவா நான் உன்னை தேடி வந்தேன்? நிச்சயமாக உன்னை நான் கரை சேர்ப்பேன். என் செல்ல பிள்ளை, ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆனந்தமாக இரு, சந்தோஷமாக இரு. கடனால் நீ அவதிப்பட்ட நாட்கள் முடிந்து உன் கடனெல்லாம் அடைந்து நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இந்த நல்ல நாளில் புதன்கிழமை அன்று உனக்காக நான் சொல்கிறேன் அல்லவா, கேட்டுக்கொள். வைரத்தை உரசாமல் பட்டை தீட்ட முடியுமா? அதேபோல் நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியுமா? இல்லவே இல்லைதானே. அதுபோலதான் உன்னிடம் இருந்த தவறுகளை நான் திருத்தினேன். இவ்வளவு நாள் நாம் கஷ்டப்பட்டோமோ, எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என்று குழம்பிக் கொண்டிருந்தாய். அதாவது உனக்குள் எழும் இதற்குத்தான் நான் எடுத்துச் சொன்னேன். இப்போது நீ தெளிவாகி விட்டாய் தானே, உன் சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் தானே. அதனால் உனக்கு தோல்வி பயம் என்பதே உன் மனதில் இருக்கவே கூடாது. நீ எதை உன் மனதால் எதை நீ சிந்தித்து கொண்டிருக்கிறாயோ அதை தான் நடக்கும் என்று சொன்னேன். அதனால் தான் சொல்கிறேன், கவலை விட்டுவிடு. தோல்வி என்ற பயத்தை முதலில் உன் மனதிலிருந்து எடுத்துவிடு. நான் வெற்றி அடைவேன், நான் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன் அப்படி என்று நினைத்தால் உன்னை சுற்றியும் மன அமைதி உள்ளவர்களாக மாற்றி விடுவாய். நீ உன் முகத்தை பார்த்து உன் பிள்ளைகளும் உன் குடும்பத்தாரும் உன் உற்றார் உறவினர்களும் உன்னிடம் சிரித்து பேசுவார்கள், நன்றாக பேசுவார்கள். அப்படி நீ சந்தோஷமாக மனநிலையில் இருக்கும்போது உன் அருகில் கெட்டவர்கள் வந்தாலும் உனக்கு தெளிவாக தெரிந்து விடுவார்கள். ஆகா, இவர்கள் நம்மை குழப்புவதற்காக வருகிறார்கள் அப்படி என்று நீ தெரிந்து அவர்களிடமிருந்து விலகி விடுவாய். புரிகிறதா? ஆம் செல்லமே, அதைத்தான் நான் சொல்கிறேன். எதுவும் எல்லாமே காலங்கள் கடந்து கொண்டேதான் இருக்கும். இன்னும் நமக்கான நேரம் வரவில்லையே என்ற கவலையோடும் கவலையும் படக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலை உன்னை குழம்பிக் கொண்டிருக்கிறது. நாளைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் எல்லாம் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை ஒளிமயமாக போகிறது. இன்றைய தினத்திலிருந்து நான் சொன்னேன். அது நாளையாகவும் இருக்கலாம், ஏன் இந்த நொடி கூட இருக்கலாம். மனம் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். நீ மனதில் வலிகள் நிரம்பி இருக்கிறாய். அது நிச்சயமாக எனக்கு நன்றாக தெரியும். உன் மனவலி, உன் உடம்பில் ஏற்படும் வலி என அனைத்தும் வலியும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியும் முடியாது, எனக்கும் அற்புதமான பலத்தை தாருங்கள், அதற்குரிய பலத்தை தாருங்கள் அப்பா என்று என்னிடம் கேட்கிறாய். வலியை நான் தாங்க மாட்டேனா? உன் கண்ணீரை காணும்போது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகிறது. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்படி நான் உனக்கு உதவி செய்யாமல் இருப்பேன்? வலி தாங்காமல் என் செல்லப்பிள்ளை கதறும்போது என்மேல் எனக்கே கோபம் வருகிறது. ஏன் உன் பிள்ளையை நீ கதற விடுகிறாய்? அவர்களை காப்பாற்று என்று நீ சொல்லும் என் மனது சொல்கிறது. அதேபோல்தான் நான் சொல்கிறேன். இப்பொழுது நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிரந்தரம் அல்ல. நீ வாழ்க்கையை நினைத்து திகைத்து நிற்கிறாய். அப்படி இருக்கவே வேண்டாம். உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்றுதான் நான் சொல்கிறேன். இதோ உன்னிடம் செல்வங்கள் குவியும் நேரம் வந்துவிட்டது. அதே சமயம் உன் நல்ல எண்ணங்களும் செயல்களும் ஒருபோதும் கைவிடாது. நிச்சயம் உன் எதிர்காலம் வளமானதாகத்தான் இருக்கும். உன் பிரச்சனைகள் யாவும் விரைவில் தீரும். வளமான வாழ்க்கையை விரைவில் வாழப்போகிறாய். அது இந்த சாயப்பா ஒருவரால் மட்டுமே உனக்காக எல்லா உதவிகளும் கண்டிப்பாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாத என் செல்லமே. நீ கண்ணிமைக்கும் நொடியில் உன் அனைத்து பிரச்சனைகளையும் உன் சாயப்பா சரி செய்து விடுவேன். நீ உன் வாழ்வில் அதிகம் குழப்பம் அடையும் நாட்கள் வரவே வராது. அனைத்தையும் சரி செய்து விடுவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஏனென்றால் உன் சாயப்பா எப்போதும் உன் கூடத்தான் இருக்கிறேன். நான் உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் அனைத்தும் சரியாக நடக்கும். இதோ அதற்கான மாற்றங்களும் தொடங்கிவிட்டது. என் செல்லப்பிள்ளை, இனி நலமோடும் வளமோடும் தான் வாழப்போகிறாய். வாழ்க்கைக்கு உன்னை நல்ல வாழ்க்கைக்கு உன்னை விரைவில் அழைத்துச் செல்லப் போகிறேன். என் செல்லப்பிள்ளை, எந்த ஒரு குறையும் இல்லாமல் வளமோடும் நலமோடும் வாழப்போகிறாய். என் பிள்ளை, சோதனை காலத்தை கடந்து விட்டாய். இனி எந்த ஐயமும் வேண்டாம், பயமும் வேண்டாம். உனக்கு இனி துன்பம் இல்லாத, துயரம் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உன் சாயப்பா இப்போது உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொடுத்து விட்டேன். உனது எல்லா பிரச்சனைகளையும் நிறைவேற்ற உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். இந்த நல்ல நாளில் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.